வணக்கம். ஆதவனின் இன்றைய நாளேடுகளில் ஒரு பார்வை நிகழ்ச்சியூடாக உங்களை சந்தித்திருக்கிறோம். இன்று 2019 ஜனவரி மாதம் 29ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. இன்றைய தினம் இலங்கையிலிருந்து பிரசுரமாகின்ற பத்திரிகைகளில் இடம் பிடித்திருக்கக்கூடிய முக்கியமான பிரதானமான செய்திகள் மீது எங்கள் பார்வையினை செலுத்துவதற்கு முன்பாக உலகளாவிய ரீதியில் பார்ப்போமாக இருந்தால் உலகளாவிய ரீதியில் பல்வேறு செய்திகள் இடம் பிடித்திருந்தாலும் அமெரிக்க ஜனாதிபதியினுடைய நடவடிக்கை, அதே போன்று சீன மற்றும் சீன கனடிய அரசாங்கத்துக்கு இடையிலான இருக்கக்கூடிய அந்த உறவில் ஏற்பட்டிருக்கக்கூடிய விரிசல், அவர்களுக்கு இடையிலான மோதல், அதற்கு பிறகு தூதுவர்கள் நியமனத்தை தூதுவர்கள் பதவி நீக்கம், இவ்வாறு பல்வேறு விடயங்கள் உலகளாவிய ரீதியில் பேசப்பட்டாலும் இந்தியாவை பொறுத்தவரையில் அடுத்து நாடாளுமன்ற தேர்தல் ஒன்றுக்கு முகம் கொடுக்க வேண்டிய சூழ்நிலையில் இந்த கூட்டணி அமைப்பு தொடர்பான விடயங்கள் அதிகமாக பேசப்பட்டாலும் இந்தியாவுக்கு பிரதமர் நரேந்திர மோடி தமிழகத்திற்கு விஜயம் செய்திருந்தார். இதன்போது தமிழகத்தில் இருக்கக்கூடிய கட்சிகளோடு பேச்சுவார்த்தை நடத்தியிருந்ததாகவும் சில தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. அந்த செய்தி தொடர்பான செய்திகள் அதிகமாக பேசப்பட்டாலும் இலங்கையை பொறுத்தவரையில் கூட்டு ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டிருக்கிறது. பல்வேறு எதிர்ப்புகளுக்கு மத்தியில் இது தொடர்பான செய்திகள் நேற்று இன்றும் அதிகமாக பேசப்பட்டு பார்க்கப்பட்ட செய்திகளாக இருக்க இன்று வெளியாக இருக்கக்கூடிய பத்திரிகைகள் மீது எங்கள் பார்வையினை செலுத்த போகின்றோம். அந்த வகையில் வீரகேசரி பத்திரிகையினுடைய பிரதான செய்தியை பார்ப்போமாக இருந்தால் கூட்டு ஒப்பந்தத்துக்கு கடும் எதிர்ப்பு, கொழும்பு மலையகத்தின் பல பகுதிகளிலும் ஆர்ப்பாட்டங்கள் என்ற தலைப்பில் அந்த செய்தி பிரதானமாக தலைப்பிடப்பட்டு காணப்படுகிறது. தொடர்ந்தும் இவ்வாறு செல்கிறது. பெருந்தோட்ட தொழிலாளர்களின் அடிப்படை சம்பளத்தை 700 ரூபாவாக நிர்ணயித்து கூட்டு ஒப்பந்தம் நேற்றைய தினம் கைச்சாத்திடப்பட்டமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து கொழும்பிலும் மலையகத்தின் பல்வேறு பகுதிகளிலும் ஆர்ப்பாட்டங்கள் நடத்தப்பட்டன. கூட்டு ஒப்பந்தத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து 1000 ரூபாய் இயக்கத்தினால் பாரிய போராட்டம் ஒன்று கொழும்பில் முன்னெடுக்கப்பட்டிருந்த அதே வேளை மலையகத்தின் நுவரெலியா, பதுளை, கண்டி மற்றும் ரத்னபுரி ஆகிய மாவட்டங்களிலும் போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டிருந்ததாக அந்த செய்தி தொடர்ந்தும் செல்கிறது. குறிப்பாக 1820ஆம் ஆண்டுக்கு முன்பிருந்தே மலையகத்தில் தோட்ட தொழிலாளர்களுடைய அந்த உழைப்பு என்பது இலங்கையினுடைய பொருளாதாரத்தில் மிக முக்கியமாக திகழ்ந்ததாக கருதப்படுகிறது. அதற்கு பிறகு அவர்களுக்கு ஏற்பட்ட சில பிரச்சனைகள், அதே போன்று தொழிலாளர்கள் அதாவது தொழிற்சங்கங்கள் என்ற ஒரு அமைப்பு உருவாக்கப்பட்டு அதற்கு பிறகு அந்த தொழிற்சங்கங்கள் ஊடாக போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு மக்களுடைய பிரச்சனைகள் தொடர்பான போராட்டங்கள் அந்த தொழிற்சங்கங்கள் ஊடாக போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு தொடர்ச்சியாக இந்த போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு வந்த நிலையிலேயே 1998ஆம் ஆண்டு கூட்டு ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டிருந்தது. இந்த கூட்டு ஒப்பந்தத்திற்கு பிறகு பல்வேறு சிக்கல்கள் காணப்பட்டன. அதாவது இந்த கூட்டு ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டதற்கு பிறகு ஏற்பட்ட பல்வேறு விடயங்கள் தொடர்பாக அதற்கு பிறகு எவ்வாறான நிலைமைகள் இருந்தது, அந்த கூட்டு ஒப்பந்தம் கைச்சாத்திடப்படுவதற்கான காரணமாக எது இருந்தது, இவ்வாறு இந்த கூட்டு ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டதற்கு பிறகு இந்த சம்பள உயர்வு என்பது இல்லாமல் போனது என்ற ஒரு கருத்து கூட மக்கள் மத்தியில் இருக்கிறது. எது எப்படியோ கடந்த காலங்களில் அந்த ஒப்பந்த கைச்சாத்துக்கு முதல் 1998ஆம் ஆண்டுக்கு முதல் ஒப்பந்தங்கள் எதுவும் கைச்சாத்திடப்படாத முன்பு அரசாங்கங்கள் அந்த தொழிலாளர்கள் மீது கவனம் செலுத்தாமையே இவ்வாறு தொழிற்சங்கங்கள் கூட்டு ஒப்பந்தத்தில் தொழிலாளர் சம்மேளனத்தோடு கூட்டு ஒப்பந்தத்தில் ஈடுபடுவதற்கான ஒரு காரணம் கூட இருந்திருக்கிறது. எது எப்படியோ அந்த மக்களுடைய உழைப்புக்கு ஏற்ற ஊதியத்தை வழங்க வேண்டும் என்பது கோரிக்கையாக இருக்கிறது. இந்த நிலையிலேயே நேற்று கூட்டு ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டிருந்தது. அந்த செய்தி தொடர்பான செய்தி அளித்திருக்கிறது. கைச்சாத்தானது கூட்டு ஒப்பந்தம் தோட்ட தொழிற்சங்க கூட்டமைப்பு புறக்கணித்தது, ஒப்பந்த ஆவணம் பிரதமரிடம் சமர்ப்பிப்பு என்ற தலைப்பில் அந்த செய்தி பிரதானமாக இந்த செய்தியை ஒட்டியதாகவே தலைப்பிடப்பட்டு காணப்படுகிறது. பெருந்தோட்ட தொழிலாளர்களின் ஒரு நாளுக்கான அடிப்படை சம்பளம் 700 ரூபாவாக நிர்ணயிக்கப்பட்டு நேற்று திங்கட்கிழமை கூட்டு உடன்படிக்கை கைச்சாத்திடப்பட்டது. ஐக்கிய கைச்சாத்திடும் ஒரு தரப்பு கைச்சாத்திடும் ஒரு தரப்பு அந்த கையொப்பத்தில் கையெழுப்பம் விட அந்த ஒப்பந்தத்தில் கையொப்பம் விடவில்லை என்ற ஒரு செய்தியை மையப்படுத்தியதாகவும், குறிப்பாக தொடர்ச்சியாக இந்த 1000 ரூபாய் என்ற ஒரு போராட்டம் மக்கள் மத்தியில் 1000 ரூபாய் வழங்க வேண்டும் என்ற அந்த வேண்டுகோள் மலையகத்தில் மட்டுமல்லாது இலங்கையில் இருக்கக்கூடிய வடக்கு கிழக்கு உட்பட கொழும்பில் கூட இதற்கு எதிராக அந்த 1000 ரூபாய் வழங்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கைக்கு ஆதரவாக போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டிருந்தன. இந்த போராட்டங்களுக்கு மத்தியிலே தான் இவ்வாறு இந்த கூட்டு ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டிருக்கிறது. வெறுமனே 700 ரூபாய் அந்த அடிப்படையில் 700 ரூபாய் என்பது எந்த அளவுக்கு அவர்களுக்கு போதுமானதாக இருக்கும், அவர்களுடைய கோரிக்கை அந்த அளவுக்கு இருக்கிறதா என்ற ஒரு கேள்வி கூட இருக்கிறது. இருந்தாலும் அந்த கோரிக்கைக்கு ஏற்று இந்த 700 ரூபாய் வழங்கப்பட்டதை ஏற்றுக்கொள்ள முடியுமா என்ற ஒரு விடயம் கூட இருக்கிறது. சரி, அது அவ்வாறு இருக்க இந்த கூட்டு ஒப்பந்தத்தை நியாயப்படுத்துகின்ற வகையில் இன்னும் ஒரு செய்தி இருக்கிறது. தொழிலாளர்களின் நலன் கருதியே 700 ரூபாவுக்கு ஒப்புக்கொண்டோம், ஆறுமுகன் தொண்டமான் வடிவேல் சுரேஷ் கூட்டாக அறிவிப்பு என்ற தலைப்பில் அந்த செய்தி காணப்படுகிறது. பெருந்தோட்ட தொழிலாளர்களின் அடிப்படை சம்பளத்தை 1000 ரூபாவாக அதிகரிக்க கோரி பல்வேறுபட்ட அழுத்தங்களின் மத்தியில் சம்பள கொடுப்பனவில் மாற்றங்களுடன் கையொப்பம் இழுத்திருக்கும் வேண்டும். அந்த ஒப்பந்தம் என்பது தோட்ட தொழிலாளர்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய ஒரு வெற்றி என்ற அடிப்படையிலும், அதே நேரத்தில் இந்த 700 ரூபாவை பெற்றுக் கொடுப்பதற்கு தாங்கள் பட்ட கஷ்டங்களுக்கு கிடைத்த பலனாகவே இந்த 700 ரூபாய் என்ற அடிப்படை சம்பளத்தை கருதுவதாகவும் ஆறுமுகம் தொண்டமான் கூறியிருந்தார். எது எப்படியோ இவர்கள் ஆரம்ப காலத்தில் இந்த கூட்டு ஒப்பந்தம் கைச்சாத்திடுவதற்கு முன்பு போராட்டங்கள் ஆரம்பிக்கப்பட்ட போது அவர்கள் கூறியிருந்தார்கள், 1000 ரூபாய் என்ற அந்த அடிப்படை சம்பளத்திலிருந்து மாற்றம் ஏற்படாது, அதற்காக நாங்கள் முழுமையாக போராடுவோம். ஏன் அவர் மஹிந்த மைத்ரி கூட்டு அரசாங்கம் இணைந்த கட்டத்தில் அமைச்சு பதவி எடுத்த உடனே அவர் கூறியிருந்தார், சம்பள பிரச்சனை தொடர்பில் உடனடியாக தீர்ப்பேன் என்ற கருத்தை கூட வெளியிட்டிருந்தார். எது எப்படியோ அவ்வாறு அப்போது கூறியவர் அதற்கு பிறகு இப்போது கையொப்பமிட்டிருக்கிறார். அதே போன்று வடிவேலு சுரேஷ் கூட கூறியிருந்தார், மஹிந்த மைத்ரி அணியில் இணைந்து கொண்டு அங்கு பிரதி அமைச்சரை பெற்றுக்கொண்ட பிரதி அமைச்சர் பதவியை பெற்றுக்கொண்ட அவர் கூறியிருந்தார், தான் இந்த சம்பள பிரச்சனை தொடர்பில் தீர்மானம் எடுப்பேன், ஒரு தீர்க்கமான முடிவு கிடைக்கும் என்ற ஒரு நம்பிக்கையை வெளியிட்டிருந்தார். அதற்கு பிறகு பல்வேறு பேச்சுவார்த்தைகள். இவ்வாறு இந்த அரசியல் தலைவர்கள் மலையக மக்களினுடைய அந்த தொழிலை மதிக்காத அளவுக்கு செயற்படுவதாக கூட குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகின்றன. அதே நேரத்தில் அந்த விடயத்தினை காட்டி கொடுத்து விட்டார்கள், மலையக மக்களை காட்டி கொடுத்து விட்டார்கள் என்ற குற்றச்சாட்டு கூட அவர்கள் மீது முன்வைக்கப்படுகின்றன. அந்த செய்தியொட்டியதாக இந்த செய்தியை பார்த்திருந்தோம். இன்னும் ஒரு கட்டமிடப்பட்ட செய்தி இருக்கிறது. நவம்பர் 10க்கு முன்னர் மாகாண சபை தேர்தலை அறிவிக்காவிடின் ராஜினாமா செய்வேன், மஹிந்த தேசப்பிரிய எச்சரிக்கை என்ற தலைப்பில் அந்த செய்தி காணப்படுகிறது. ஜனாதிபதி தேர்தலை நடத்தும் வரையில் மாகாண சபை தேர்தல்கள் பிற்போடப்பட்டு எதிர்வரும் நவம்பர் 10ஆம் தேதிக்கு முன்னர் வரை மாகாண சபை தேர்தல்கள் நடத்தப்படாமல் இழுத்தடிக்கப்பட்டால் தான் பதவி விலகப் போவதாக தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் மஹிந்த தேசப்பிரிய எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். எது எப்படியோ ஐக்கிய தேசிய கட்சியை பொறுத்தவரையில் இப்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அவர்கள் கூறுகிற விடயம், அடுத்து நாங்கள் செல்ல போவது ஜனாதிபதி தேர்தலுக்கு, அதற்கான தீர்மானத்தை நாங்கள் எடுத்திருக்கிறோம், மாகாண சபை தேர்தலை தற்போது நடத்தப் போவதில்லை என்ற ஒரு கருத்தை முன்வைத்திருக்கிறார்கள். அதற்கு பிறகு ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி ஜனாதிபதி தரப்பு சொல்லுகிறது, முதலில் மாகாண சபை தேர்தலை நடத்த வேண்டும். அதே நேரத்தில் மஹிந்த தரப்பும் இவ்வாறான ஒரு கருத்தை தான் பதிவு செய்கிறார்கள். எது எப்படியோ அதே கருத்தில் தான் தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவரும் இருக்கிறார். முதலில் மாகாண சபை தேர்தலை நடத்திவிட்டு தான் பிறகு ஏனைய தேர்தல்களை நடத்த வேண்டும், இல்லாவிட்டால் தான் பதவி ராஜினாமா செய்வேன் என்ற ஒரு எச்சரிக்கையும் விடுத்திருக்கிறார். பொறுத்திருந்து பார்க்கலாம். சரி, இன்னும் ஒரு கட்டமிடப்பட்ட செய்தியை பார்க்கலாம். ஜெனீவாவில் இராணுவத்தை காட்டிக் கொடுக்க அரசு முயற்சி, GL Peiris கூறுகிறார் என்ற தலைப்பில் அந்த செய்தி காணப்படுகிறது. ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமை பேரவைக்கு கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுங்கள் என்று சர்வதேசம் அரசாங்கத்திற்கு அழுத்தங்களை பிரயோகித்து வருகின்றது. இந்த நிலையில் இலங்கை ஏற்கனவே கையொப்பம், அதாவது ஏற்கனவே ஒப்புக்கொண்டிருந்த அந்த ஐநா பிரேரணைக்கு ஏற்ப தற்போது இலங்கையிலிருந்து நடந்த அந்த போர்க்குற்ற விசாரணைகளுடைய அறிக்கையை சமர்ப்பிக்குமாக இருந்தால் இலங்கை இராணுவத்தினர் மீது குற்றச்சாட்டுகள் சுமத்தப்படும் என்ற அடிப்படையிலேயே GL Peiris இவ்வாறான ஒரு கருத்தை பதிவு செய்திருக்கிறார். அந்த செய்தி அவ்வாறு இருக்க, பயங்கரவாத தடை சட்டத்தை உடனடியாக நீக்கிவிடுங்கள், வடமாகாணத்திலிருந்து இராணுவத்தையும் அகற்ற வேண்டும், பென் எமர்சன் ஜெனீவாவுக்கு அறிக்கை என்ற தலைப்பில் அந்த செய்தி காணப்படுகிறது. உடனடியாக பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்பட வேண்டும், அதற்கு பதிலாக கொண்டு வரப்படும் புதிய எதிர்ப்பு சட்டம் மூலம் சர்வதேச தரங்களுக்கு உட்பட்டதாக இருக்க வேண்டும் என்று ஐநாவிற்கான முன்னாள் விசேட நிபுணர் பென் எமர்சன் கூறியிருக்கிறார். இந்த விடயத்தினை இதையொட்டியதாக காணப்படுகிறது. எது எப்படியோ வடக்கில் சாதாரணமாக மக்களுக்கு ஏற்ப இராணுவத்தினர் குவிக்கப்பட்டிருப்பதாக பல்வேறு குற்றச்சாட்டுகள் கடந்த காலங்களில் முன்வைக்கப்பட்டிருந்தன. அந்த குற்றச்சாட்டுகளுக்கு அமைவாகவே அந்த குற்றச்சாட்டுகளை உறுதி செய்கின்ற வகையிலேயே ஐநாவினுடைய முன்னாள் சிறப்பு நிபுணராக செயற்பட்ட பென் எமர்சன் இந்த கருத்தை பதிவு செய்திருக்கிறார். அதே போன்று இன்னும் ஒரு செய்திருக்கிறது, தொழிலாளர்மாரும் தொழிற்சங்கத்தினரும் தொழிலாளர்களை ஏமாற்றியுள்ளனர், வாசுதேவ நாணயக்காரர் கூறுகிறார் என்ற தலைப்பில் அந்த செய்தி காணப்படுகிறது. அதாவது இந்த கூட்டு ஒப்பந்தம் தொடர்பில் அவர் வெளியிட்டிருக்கின்ற கருத்தின் அடிப்படையிலேயே தொழிலாளரும் தொழிலாளர் சம்மேளனமும் தொழிற்சங்கங்களும் மக்களை ஏமாற்றி விட்டது என்ற ஒரு கருத்தை அவர் பதிவு செய்திருக்கிறார். அது இவை தவிர இன்று வெளியாக இருக்கக்கூடிய தினக்குரல் பத்திரிகையினுடைய பிரதான செய்தியை பார்ப்போமாக இருந்தால், கடும் எதிர்ப்புக்கு மத்தியில் கூட்டு ஒப்பந்தம் கைச்சாத்தானது, ஒரு சங்கம் வரவில்லை என்ற தலைப்பில் அந்த செய்தி காணப்படுகிறது. தோட்ட தொழிலாளர்களின் அடிப்படை சம்பளத்தை 1000 ரூபாவாக உயர்த்துமாறு வலியுறுத்தி முன்னெடுக்கப்பட்ட போராட்டங்களுக்கு மத்தியில் 700 ரூபாய் அடிப்படை சம்பளமாக கூட்டு ஒப்பந்தம் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த ஒப்பந்தம் தொடர்பான செய்தி நாங்கள் விரிவாக ஏற்கனவே பார்த்திருந்தோம். அந்த செய்தியொட்டியதாகவே இன்றைய தினக்குரல் பத்திரிகையுடைய பிரதான செய்தி அமைந்திருக்க கட்டமிடப்பட்ட செய்திகள் பக்கம் பார்வையை செலுத்தலாம். பாதுகாப்பு செயலாளர் மாற்றப்பட்டார் என்ற தலைப்பில் அந்த செய்தி காணப்படுகிறது. பாதுகாப்பு செயலாளர் மாற்றப்பட்டார், ஆனாலும் மாற்றப்படவில்லை. பொறுத்திருந்து பார்ப்போம் அந்த செய்தியை. பாதுகாப்பு செயலாளர் ஹேமசிறி பெர்னாண்டோவை பதவியில் இருந்து நீக்குமாறு ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவுக்கு அழுத்தங்கள் கொடுக்கப்பட்டு வருகின்ற போதும் அந்த பதவியிலிருந்து எந்த மாற்றமும் செய்யப்படாது என ஜனாதிபதி செயலக வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன என்றும், ஆனால் அவர்கள் சொன்ன விடயம் சரி, பாதுகாப்பு செயலாளர் மாற்றப்பட்டார், அவர்கள் ஒரு கேள்விக்குறியை அதில் அமைத்திருந்தால் இன்னும் சிறப்பாக இருந்திருக்கும். மாற்றப்படுவாரா இல்லையா என்ற ஒரு கேள்வி இருக்கும். இருந்தாலும் பரவாயில்லை. ஆனால் ஜனாதிபதியினுடைய அறிவிப்பின் பிரகாரம், அதாவது இராணுவத்திற்கு எதிராக குற்றங்கள் எதுவும் இருந்தால் அதனை நிரூபிக்கலாம், அதற்கான ஆதாரங்களை வழங்கலாம் என்று சர்வதேசத்தில் இருக்கக்கூடிய தமிழ் தரப்பிடம் கோரியிருந்த பாதுகாப்பு செயலாளரை பதவி விலக்க வேண்டும் என்று பல்வேறு தரப்பினர் ஜனாதிபதியை அழுத்தங்கள் வழங்கியிருந்தாலும் ஜனாதிபதி தரப்பில் அவர் எந்தவித மாற்றமும் செய்யப்பட மாட்டார் என்ற உறுதிப்பாட்டை வழங்கியிருக்கிறார்கள். ஜனாதிபதியினுடைய செயல ஊடக பேச்சாளர் தர்மஸ்ரீ ஏக்கநாயக்க இந்த கருத்தை வெளியிட்டிருப்பதாக அந்த செய்தி தொடர்ந்தும் செல்ல, மேலும் இரு ஃபீல்ட் மார்ஷல்கள் என்ற தலைப்பில் அந்த செய்தி காணப்படுகிறது. இன்னும் ஒரு கட்டமிடப்பட்ட செய்தியாக, முன்னாள் விமானப்படை தளபதி ஏர் மார்ஷல் ரோஷான் குணதிலகவும் கடற்படை தளபதி அட்மிரல் வசந்த கர்ணகுடவும் ஃபீல்ட் மார்ஷல்களாக பதவி உயர்த்தப்பட்டுள்ளதாக செயலக வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன என்றும், விடுதலை புலிகள் இயக்கத்தை முற்றாக ஒழிப்பதற்கு இவர்கள் ஆற்றிய பங்களிப்புக்காகவே இவர்களுக்கு இந்த மார்ஷல் பதவிகள், ஃபீல்ட் மார்ஷல் பதவிகள் வழங்கப்படுவதாக அந்த செய்தி தொடர்ந்தும் செல்ல, கொழும்பு கடற்பயிற்சியில் 17 போர்க்கப்பல்கள் என்ற தலைப்பில் அந்த செய்தி காணப்படுகிறது. இலங்கை கடற்படை புதிதாக ஆரம்பித்துள்ள கொழும்பு கடற்படை பயிற்சி 2009 நேற்று முன்தினம் ஆரம்பமாகி முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் இதில் 17 போர்க்கப்பல்கள் பயிற்சியில் ஈடுபட்டிருப்பதாகவும் அந்த செய்தி தொடர்ந்தும் இன்றைய தினம் முன்பக்கத்தில் முக்கிய செய்திகளில் ஒன்றாக இன்றைய தினக்குரல் பத்திரிகையில் இடம் பிடித்திருக்கு. இன்று வெளியாக இருக்கக்கூடிய வடபுல பத்திரிகைகள் மீது எங்கள் பார்வையினை செலுத்தலாம். அந்த வகையில் உதயன் பத்திரிகையினுடைய பிரதான செய்தியாக காணப்படுகிறது.
கோத்தா வந்தால் மஹிந்த அம்பேல் அவரது ஆதரவாளர்களை அச்சம் என்ற தலைப்பில் அந்த செய்தி காணப்படுகிறது. குறிப்பாக ஜனாதிபதி வேட்பாளராக யாரை நிறுத்துவது என்ற ஒரு நிலை இருக்கிறது. பொதுஜன பெரமுன சார்பில் இன்னும் சரியான தீர்மானத்தை அவர்கள் அறிவிக்கவில்லை. இருந்தாலும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவினுடைய சகோதரரும் முன்னாள் பாதுகாப்பு செயலாளருமாகவும் இருந்த கோத்தபாய ராஜபக்ச கூட பிரதமர் வேட்பாளராக களமிறங்கலாம் என்ற ஒரு கருத்தும் அவரும் சொல்லியிருக்கார். தான் மன்னிக்கவும், ஜனாதிபதி வேட்பாளராக களமிறங்கலாம் என்ற ஒரு கருத்தும் அவரும் சொல்லியிருக்கிறார். தான் ஜனாதிபதி வேட்பாளராக போட்டியிடுவதற்கு தயாராக இருக்கிறேன் என்ற ஒரு கருத்தை கூட அவர் வெளியிட்டிருந்தார். எது எப்படியோ இந்த கருத்து பல்வேறு மட்டத்தில் எதிர்படைகளை கொண்டிருக்கின்ற அதே சந்தர்ப்பத்தில் அவர் ஜனாதிபதி வேட்பாளராக களமிறக்கப்பட்டால் எல்லோருக்கும் ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும் என்ற விடயத்தினை மையப்படுத்தியதாக, குறிப்பாக மஹிந்தவுக்கு கூட இது எதிர்ப்பாக அமையும் என்ற ஒரு விடயத்தினை மையப்படுத்துகின்ற வகையிலே இன்றைய உதயன் பத்திரிகையுடைய பிரதான செய்தி அமைந்திருக்க, வலம்புரி பத்திரிகையினுடைய பிரதான செய்தியை பார்க்கலாம். அனைத்து இன மக்களிடையே நல்லிணக்கத்தை கட்டியெழுப்ப உதவிகளை வழங்க தயார் அமெரிக்க தூதுவர் அலைனா டெப்லிட்ஸ் தெரிவிப்பு என்ற தலைப்பில் அந்த செய்தி காணப்படுகிறது. அனைத்து இன மக்களுக்கும் இடையில் நல்லிணக்கத்தை கட்டியெழுப்புவதற்கான உதவிகளை வழங்க அமெரிக்க அரசாங்கம் தயாராக உள்ளதாக இலங்கை மற்றும் மாலத்தீவுக்கான அமெரிக்க தூதுவர் லலைனா டெப்லிட்ஸ் குறிப்பிட்டார் என அந்த செய்தி காணப்படுகிறது. தொடர்ச்சியாக இலங்கை மீது அமெரிக்கா பல்வேறு முன்னெடுப்புகளை முன்னெடுத்திருக்கின்ற நிலையிலேயே தற்போது இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் இவ்வாறான ஒரு கருத்தை வெளியிட்டிருப்பதாக அந்த செய்தி இன்றைய தினம் வலம்புரி பத்திரிகையில் பிரதான செய்தியாக இடம் பிடித்திருக்க, காலைக்கதிர் பத்திரிகையினுடைய பிரதான செய்தியாக காணப்படுகிறது. ஐக்கிய தேசிய முன்னணியின் ஜனாதிபதி வேட்பாளராக கரு அதிரடி அறிவிப்பு விரைவில் வெளியாகும் என்ற தலைப்பில் அந்த செய்தி காணப்படுகிறது. ஐக்கிய தேசிய கட்சியின் சார்பில் யார் அடுத்து ஜனாதிபதி வேட்பாளராக களமிறக்கப்பட போகிறார்கள் என்ற கேள்வி இருக்கின்ற நிலையில் தற்போது உலக தகவல்களின் அடிப்படையில் ஐக்கிய தேசிய கட்சியின் வேட்பாளராக தற்போதைய சபாநாயகர் கரு ஜெயசூரிய களமிறக்கப்படலாம் என்ற ஒரு விடயத்தினை மையப்படுத்தியதாக இன்றைய காலைக்கதிர் பத்திரிகையினுடைய பிரதான செய்தி அமைந்திருக்க, இன்று வெளியாக இருக்கக்கூடிய லங்காதீப பத்திரிகையுடைய பிரதான செய்தியை பார்ப்போமாக இருந்தால் பலாத் சந்தைய நொதிபுனோத் மம யனவா என்ற தலைப்பில் அந்த செய்தி காணப்படுகிறது. குறிப்பாக மாகாண சபைகளுக்கான தேர்தலை பிற்போட்டால் தான் பதவி விலக தயார் என்று தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் மஹிந்த தேசப்பிரிய நான் ஏற்கனவே விரிவாக பார்த்து செய்தியை குறிப்பிட்டிருந்தேன். அந்த செய்தியை ஒட்டியதாகவே இன்றைய லங்காதீப பத்திரிகையினுடைய பிரதான செய்தியும் அதே செய்தியை ஒட்டியதாகவே இன்றைய டெய்லி மிரர் பத்திரிகையுடைய செய்தியும் காணப்படுகிறது. Will resign if PC polls not held before November 10 election commission chairman என்ற தலைப்பில் அந்த செய்தி காணப்படுகிறது. குறிப்பாக மாகாண சபை தேர்தலை பிற்போடப்பட்டால் தான், அதாவது அதிலும் பார்க்க போனால் நவம்பர் மாதம் 10ஆம் தேதி வரை இழுத்தடிக்கப்பட்டால் தான் பதவி விலக தயாராக இருப்பதாக அவர் கூறியிருக்கிறார். மஹிந்த தேசப்பிரிய தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் மஹிந்த தேசப்பிரிய கூறியிருக்கிறார். அந்த விடயத்தினை ஒட்டியதாக அந்த டெய்லி மிரர் பத்திரிகையுடைய செய்தியும் இருக்க, இன்று வெளியாக இருக்கக்கூடிய மலையக செய்திகள் பக்கம் எங்கள் பார்வையினை செலுத்துவோமாக இருந்தால், ஏற்கனவே நான் மலையக செய்திகள் பக்கம் அதிகமாக பேசியிருந்த அந்த செய்தியை ஒட்டியதாக இருக்கிறது.
தொழிற்சங்கங்களுக்கான சந்தா வழங்குவதை நிறுத்துங்கள் என்ற தலைப்பில் அந்த செய்தி காணப்படுகிறது. தோட்ட தொழிலாளர்களின் 1000 ரூபாய் என்ற சம்பள கோரிக்கையை நிறைவேற்ற தவறிய தொழிற்சங்கங்களின் சந்தாவை நிறுத்துமாறு மலையக இந்து குருமார் ஒன்றியம் தொழிலாளர்களை வலியுறுத்தியுள்ளது என்ற அந்த செய்தி காணப்படுகிறது. தொடர்ச்சியாக இந்த 700 ரூபாய் என்ற அடிப்படை சம்பளத்துக்கு எதிர்ப்பலைகள் வெளியிடப்பட்டு வருகின்ற நிலையிலேயே தற்போது மலையக இந்து குருமார் ஒன்றியமும் அதற்கான எதிர்ப்பை வெளியிட்டிருக்கிறார்கள். அந்த செய்தியொட்டியதாக அந்த செய்தி இருக்க இந்திய செய்திகள் பக்கம் எங்கள் பார்வையினை செலுத்தலாம். பிரதமர் மோடிக்கு எதிராக கருப்பு கொடி போராட்டம் ஏன், வைகோ விளக்கம் என்ற தலைப்பில் அந்த செய்தி காணப்படுகிறது. பிரதமர் நரேந்திர மோடிக்கு கருப்பு கொடி ஏன் காட்டப்பட்டது என வைகோ விளக்கம் அளித்துள்ளார். திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் நடைபெற்ற கட்சி பிரமுகர் இல்ல விழாவில் கலந்து கொண்ட மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ இவ்வாறு கூறியதாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. குறிப்பாக அவர் சொல்லுகின்ற விடயம், பிரதமர் நரேந்திர மோடி தமிழர்களுக்கு எதிராக தொடர்ச்சியாக செயற்பட்டதாகவும், இந்த ஒரு சந்தர்ப்பத்தில் அவர் தமிழகம் வருகின்ற போது அவருக்கு எதிராக கருப்பு கொடியினை காட்டி தான் எதிர்ப்பை வெளியிடாவிட்டால் தான் ஒரு தமிழர் என்ற ஒரு நிலை இல்லாமல் போய்விடும் என்றும், அதே போன்று அவருடைய நான் அவ்வாறு கருப்பு கொடி காட்டாமல் விட்டால் தமிழர்களை அவமதிப்பது போன்ற ஒரு செயலாக மாறிவிடும் என்ற ஒரு கருத்தை கூட அவர் பதிவு செய்திருக்கிறார். அந்த செய்தியை ஒட்டியதாக இன்றைய இந்திய செய்திகள் பக்கத்தில் அந்த செய்தி இடம் பிடித்திருக்கு. இன்று வெளியாக இருக்கக்கூடிய உலக செய்திகள் பக்கம் எங்கள் பார்வையினை செலுத்துவோமாக இருந்தால், வெள்ளை மாளிகையை விட்டு மன்னிக்கவும், வெள்ளை மாளிகையை வெளிநாட்டு சக்திகள் கணனி வைரஸ் போன்று பீடித்துள்ளன. அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட களமிறங்க உள்ள கமலா ஹாரிஸ் என்ற தலைப்பில் அந்த செய்தி காணப்படுகிறது. தொடர்ந்து இவ்வாறு செல்கிறது. அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் ஜனநாயக கட்சியின் சார்பில் வேட்பாளராக போட்டியிடுவதற்கு எதிர்பார்த்துள்ள அந்த கட்சியைச் சேர்ந்த செனட் சபை உறுப்பினரான கமலா ஹாரிஸ் தனது தேர்தல் பிரசார நடவடிக்கைகளை நேற்று முன்தினம் ஞாயிற்றுக்கிழமை உத்தியோகபூர்வமாக ஆரம்பித்துள்ளார். ஆரம்பித்து அவர் உரையாற்றுகின்ற போதே அவர் கூறியிருக்கிறார், வெள்ளை மாளிகையை வெளிநாட்டு சக்திகள் கணனி வைரஸ் போன்று பீடித்துள்ளன என்ற அந்த கருத்தை பதிவு செய்திருக்கிறார். அவர் கூறியிருக்கிற விடயம், அதாவது அமெரிக்கா தற்போது வெளிநாட்டு சக்திகளுக்கு அடிபணிந்து நடந்து கொண்டிருக்கிறது என்ற ஒரு கருத்தை கூட வெளியிட்டிருக்கிறார். கமலா ஹாரிஸ் என்பவர் இந்தியாவை பூர்வீகமாக கொண்டவர் என்ற ஒரு கருத்து கூட இருக்கிறது. எது எப்படியோ அங்க தேர்தல் நடக்கின்ற போதுதான் இறுதி தீர்மானத்தை எடுக்க முடியும். அந்த செய்தியை ஒட்டியதாக இந்த செய்தி இருக்கிறது இன்றைய உலக செய்திகள் பக்கத்தில். அத்தோடு இன்று வெளியாக இருக்கக்கூடிய ஆசிரியர் தலையங்கங்கள் மீது எங்கள் பார்வையினை செலுத்துவோமாக இருந்தால், வீரகேசரி பத்திரிகையினுடைய ஆசிரியர் தலையங்கம் இவ்வாறு காணப்படுகிறது. இம்முறையும் ஏமாற்றிவிட வேண்டாம் என்ற தலைப்பில் அந்த செய்தி இருக்கிறது. தமிழ் பேசும் மக்களின் அரசியல் அபிலாசைகளை பூர்த்தி செய்யும் வகையிலான தீர்வு திட்டம் தொடர்பான நம்பிக்கையில் மீண்டும் ஏமாற்றம் ஏற்படும் நிலைமையை உருவாக்கியிருப்பதாக சுட்டிக்காட்டப்படுகிறது. தீர்வு திட்டம் முன்வைக்கப்படும் என்ற எதிர்பார்ப்பு தற்போது படிப்படியாக வீழ்ச்சி அடைந்து வருவதை காண முடிகிறது. தமிழ் பேசும் மக்கள் பல்வேறு எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியிலேயே தற்போதைய இந்த அரசாங்கத்துக்கு தமது ஆதரவை வழங்கியிருந்தனர். அதாவது தமக்கான அரசியல் அதிகாரங்களை வழங்குகின்ற தீர்வு திட்டம் முன்வைக்கப்படும் என்ற நம்பிக்கையிலேயே மக்கள் இந்த அரசாங்கத்துக்கு ஆதரவு வழங்கியிருந்தனர் என்றும், இருந்தாலும் இந்த அரசாங்கத்துக்கு வழங்கப்பட்ட ஆதரவு ஒருபுறம் இருக்க, ஐநா மனித உரிமை பேரவையில் இம்முறையும் ஏதாவது நன்மை பயக்கக்கூடிய விடயங்கள் இருக்குமா அல்லது மீண்டும் ஒரு முறை ஏமாற்றப்படுவோமா? ஏமாற்றப்படுகிறது தமிழர்களுடைய வரலாற்று பதிவுகளில் ஒன்றாக மாறிவிட்டதா அல்லது அந்த மாற்றத்திலிருந்து விடுபட்டு வருவோமா என்ற ஒரு கேள்வி இருக்கிறது. எது எப்படியோ இந்த முறையும் ஏமாற்றப்படக்கூடாது, தமிழர்கள் எதிர்பார்த்த விடயங்களில் ஒரு சில முன்னேற்றமாவது ஏற்பட வேண்டும் என்ற விடயத்தினை வலியுறுத்துகின்ற வகையிலேயே இன்றைய வீரகேசரி பத்திரிகையினுடைய ஆசிரியர் படம் தன்னுடைய ஆசிரியர் தலைப்பை தீட்டியிருக்க. மேலும் இன்று வெளியாக இருக்கக்கூடிய தினக்குரல் பத்திரிகையினுடைய ஆசிரியர் தலைப்பை பார்ப்போமாக இருந்தால், தொழிலாளர் உரிமைகளை நடைமுறைப்படுத்தல் அவசியம் என்ற தலைப்பில் அந்த செய்தி காணப்படுகிறது. வெளிநாடுகளில் குறிப்பாக மத்திய கிழக்கில் மில்லியன் கணக்கான இலங்கையர்கள் தொழில் புரிகின்றனர். அவர்கள் உழைத்து அனுப்புவதே கணிசமான அளவுக்கு அந்நிய செலாவணியாக காணப்படுகின்றது. வீட்டு பணிப்பெண்களாக, வீட்டு வேலையாட்களாக, குழந்தைகளை பராமரிப்போராக, சாரதிகளாக மட்டுமன்றி நிர்மாணம், உற்பத்தி துறைகளிலும் பெருந்தொகையினர் பணிபுரிகின்றனர் என்றும், குறிப்பாக இவர்களுடைய இந்த இவர்கள் அங்கு வேலை செய்கின்ற போது அங்கு எவ்வாறான விடயங்களுக்கு இவர்கள் முகம் கொடுக்கிறார்கள், எவ்வாறான பிரச்சனைகளை இவர்கள் சந்திக்கிறார்கள். ஆனால் இலங்கைக்கு அவர்களால் ஒரு அந்நிய செலாவணி ஏற்படுகின்ற உருவாகின்ற போது அவர்கள் மீது அக்கறை கொள்ளாமல் இருக்கின்ற விடயம் தொடர்பாகவும் அங்கு அவர்களுக்கு ஏற்படுகின்ற மனித உரிமை விடயங்கள் தொடர்பாகவும் சுட்டிக்காட்டுகின்ற வகையிலே இன்றைய தினக்குரல் பத்திரிகையுடைய ஆசிரியர் படம் தன்னுடைய ஆசிரியர் தலைப்பை தேடியிருக்கிறார். அதே சந்தர்ப்பத்தில் இன்று வெளியாக இருக்கக்கூடிய கேலி சித்திரத்தை பார்ப்போமாக இருந்தால் இறுதியாக கேலி சித்திரம் இவ்வாறு இருக்கிறது. ஜனாதிபதி வேட்பாளர் என்ற ஒரு நிலை இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் அந்த ஜனாதிபதி வேட்பாளர் என்ற அடிப்படையில் தற்போதைய ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவிடம் செல்லுகின்ற போது அவரும் ஜனாதிபதி வேட்பாளர் என்ற ஒரு பதாதையை கையில் வைத்திருப்பது போன்றும், ஆனால் பிரதமர் ரணில் விக்ரமசிங்க ஏற்கனவே தன்னால் ஜனாதிபதி வேட்பாளராக உங்களை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று தள்ளிவிட்டதாகவும், அதற்கு பிறகு மஹிந்தவிடம் சென்ற அவர் மீண்டும் மஹிந்தவிடம் இருந்து ஜனாதிபதி வேட்பாளராக பிரதமர் ரணில் விக்ரமசிங்கவிடம் செல்வது போன்ற ஒரு சித்தரிக்கின்ற வகையிலேயே இன்றைய கேலி சித்திரம் அமைந்திருக்கிறது என்பதையும் சொல்லிக்கொண்டே இந்த அளவில் இன்றைய நாளேடுகளில் ஒரு பார்வை நிகழ்ச்சியினை நிறைவு கொண்டிருப்போம். தொடர்ந்து எங்களுடைய காலை நேர செய்திருக்கை கூட வரும் என்ற ஞாபகப்படுத்தலோடும் உடனுக்குடனான செய்திகளை அறிந்து கொள்ள www.athavannews.com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள் என்ற இன்னும் ஒரு ஞாபகப்படுத்தலோடும் தொடர்ந்தும் நிகழ்ச்சிகளோடு இணைந்திருங்கள். மற்றும் ஒரு நிகழ்ச்சிகள் சந்திக்கலாம் என்ற நம்பிக்கையோடு விடைபெறுகிறேன். சந்திப்போம். வணக்கம்.